Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழல் 19. என்ன நடக்குது இங்க என்றவாறே நிமலன் அங்கு வர, நீ கூட்டிட்டு வந்தவ லட்சணத்தை பாரு என்று வெறுப்போடான குரலில் சூரியகலா சொல்லவும், அதில் திரும்பி அவரை முறைத்தவன், கூட்டிட்டு வந்தவ இல்ல, அவ என் பொண்டாட்டி என்றான் நிமலன். ஆமா, பெரிய பொண்டாட்டி என்று எரிச்சலோடு இழுத்து சொன்னவர், என்னையே மரியாதை இல்லாம பேசுறா, இதுதான் அவ தரம், இப்போவாவது புரிஞ்சுக்கோ, அவ குடும்ப பின்னணி அப்படி என்றார் நக்கலாக சூரியகலா. மறுபடி மறுபடியும் என்னையும் என் குடும்பத்தையும் மரியாதை இல்லாம பேசுறது நீங்க தான் என்றாள் தமையா. ஷட்டப் என்று எரிச்சலோடு நிமலன் அவளை பார்த்து சொல்லவும், அவங்க பேசுறது உங்களுக்கு தப்பா தெரியல இல்ல, எவ்வளவு பேசுறாங்க, அப்பவும் நான் தான் அமைதியா இருக்கணும் இல்ல என்றாள் நிமலனை பார்த்து ஆதங்கத்தோடு தமையா. அப்படி தாண்டி பேசுவேன், என்னமோ நல்ல குடும்பத்துல பிறந்தவ போல உனக்கு கோபம் வேற வருதா என்றார் இடக்காக சூரியகலா. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா உங்க வயசுக்கு கூட மரியாதை கொடுக்க மாட்டேன் என்றாள் கோபமாக தமையா. ஷட்டப், ஒரு முறை சொன்னா உனக்கு புரியாதா என்று தமையாவின் முன் வந்து நிமலன் கத்தவும், பேசினா என்னடி செய்வ, அப்படித்தான் பேசுவேன் என்றிருந்தார் சூரியகலா. வாயை உடைச்சிருவேன் என்றிருந்தால் நிமலனின் கோபத்தை கொஞ்சமும் கண்டு கொள்ளாமல் தமையா, ஏய் என்று ஆத்திரத்தோடு அவள் சொல்லி முடித்த அடுத்த நொடி அவளை அடிக்க கையை ஓங்கிவிட்டிருந்தான் நிமலன். ஆனாலும் அவனுள் இருக்கும் எதுவோ ஒன்று அதை செய்ய விடாமல் தடுக்க அப்படியே கையை அவளின் கன்னத்தின் அருகில் நிறுத்தி இருந்தவன், நானும் சொல்லிட்டே இருக்கேன், நீ பேசிட்டே இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? உனக்கு எல்லாம் இப்படி சொன்னா புரியாது, வா என் கூட என்று அவளை தரதரவென இழுத்து கொண்டு உள்ளே சென்றான் நிமலன். லீவ் மீ என்று அவன் பிடியில் இருந்து விலக தமையா முயன்று கொண்டிருக்க தன் பிடியை மேலும் இறுக்கினான் நிமலன். அவளை தங்கள் அறைக்கு இழுத்து சென்று இருந்தவன் தமையாவின் கையை உதற தரையில் சென்று விழுந்தாள் தமையா. அவங்க வயசு என்ன, உன் வயசு என்ன? ஒரு முறை எதிர்த்து பேசாதன்னு சொன்னா புரியாதா உனக்கு? அதிலும் அவங்களை மரியாதை இல்லாம பேசுற, அவங்கள அப்படி பேசும் உரிமையை உனக்கு யார் கொடுத்தா என்றான் ஆத்திரத்தோடு நிமலன். அப்போ என்ன பேசுற உரிமையை மட்டும் அவங்களுக்கு யார் கொடுத்தது என்றாள் கோபமாக தமையா. இதுக்கு நான் எப்பவோ பதில் சொல்லிட்டேன் என்றான் நிமலன். ஓ, அப்போ அவங்க என்ன சொன்னாலும் நான் திருப்பி பேசக்கூடாது அப்படிதானே என்றாள் தமையா. அவங்க ஏதோ கோபத்திலையும் ஆதங்கத்திலையும் பேசுறாங்க, கொஞ்சம் நீ அமைதியா போனாதான் என்ன என்றான் நிமலன். அதைத்தான் நானும் கேக்குறேன், நான் ஏன் அமைதியா போகணும்? எதையோ நினைச்சு எல்லாத்துக்கும் என்ன குத்தம் சொல்லாம அவங்க அமைதியாதான் போனா என்ன என்று தமையா பதிலுக்கு பதில் பேசினாள். உங்க அப்பா செஞ்ச தப்புக்கான தண்டனைன்னு நினைச்சுக்கோ என்றவனை முறைத்தவள், இதைத்தான் நான் சொல்றேன், நீங்களா உன்னை நினைச்சுக்கிட்டு பேசாதீங்க. எங்க அப்பா எந்த தப்பையும் செய்யல, அதுக்காக எல்லாம் நீங்க என்ன பேசினாலும் என்னால அமைதியா போக முடியாது என்றாள் தமையா. உன்கிட்ட யாரும் அவர் செஞ்சாரா இல்லையான்னு இங்க கேட்கல என்றான் நிமலன். நீங்க கேட்டாலும் சரி கேட்கலனாலும் சரி, எங்க அப்பாவுக்காக நான் பேசுவேன். அவர் ஏதாவது தப்பு செஞ்சு இருந்தா அதுக்கான தண்டனை கிடைச்சிருக்கும்ல, அப்படி எதுவும் அவருக்கு இதுவரை கிடைக்கலையே என்றாள் தமையா. இங்க தப்பு செய்யறவனுக்கு எல்லாம் தண்டனை கிடைக்கிறதும் இல்ல, தண்டனை கிடைக்காதவன் எல்லாம் தப்பு செய்யாதவனும் இல்ல. இங்க ஒரு தப்பு நிரூபிக்கப்படணும்னா அதுக்கு தகுந்த சாட்சி இருக்கணும். அது இல்லாம தண்டனையில இருந்து தப்பித்த ஆட்கள் நிறைய, அதுல உங்க அப்பாவும் ஒருத்தர் என்றான் நிமலன். நீங்களே சாட்சி இல்லைன்னு சொல்றீங்க, அப்போ எங்க அப்பா தான் இதை செஞ்சாருன்னு எப்படி சொல்றீங்க என்றாள் தமையா. அதற்கு எதையோ சொல்ல வந்தவன் பின் அப்படியே நிறுத்தி, உனக்கு எந்த விளக்கமும் கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை என்றான் நிமலன். உங்ககிட்ட பதில் இல்லைன்னா உடனே இப்படி சொல்லி சமாளிச்சிடுவீங்களா என்றாள் தமையா. என்கிட்ட பதில் மட்டும் இல்லை, ஆதாரமும் இருக்கு. ஆனா அதெல்லாம் சட்டத்துக்கு போதாது. அதனாலதான் உங்க அப்பா இப்போ வரை வெளியில இருக்காரு, இல்லனா எப்பவோ கம்பி எண்ணிட்டு இருந்திருப்பாரு என்றான் நிமலன். ஓ, ஆதாரமா? என்ன ஆதாரம் என்று லேசான அதிர்வோடு தமையா கேட்கவும் அவள் கேட்டதை தவிர்த்து, சட்டம் வேணும்னா உங்க அப்பாவை தண்டிக்காம விட்டிருக்கலாம், ஆனா நான் விட மாட்டேன் என்றான் உறுதியான குரலில் நிமலன். அதை கேட்டு அதிர்ந்தவள், அப்போ நீங்களும் எங்க அப்பாவை கொல்ல போறீங்களா என்றாள் தமையா. கொலைக்கு கொலைதான் தீர்வுன்னு நினைக்கிறவன் நான் இல்லை. அப்படித்தான் செய்யணும்னா நான் இத்தனை வருஷம் காத்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லையே என்றான் நிமலன். அப்புறம் வேற என்ன செய்ய போறீங்க என்று பதறியவளை கண்டு கொள்ளாமல் அங்கிருந்து நகர நிமலன் முயல அவன் முன் வந்து வழியை மறித்தது போல் நின்றவள், எங்க அப்பாவை என்ன செய்ய போறீங்க என்றாள் பதட்டத்தோடு தமையா. அதில் அவளை அலட்சியமாக பார்த்தவன், ஆ, ஊறுகா போட போறேன் என்றான் நக்கலாக நிமலன். ப்ளீஸ் சொல்லுங்களேன் என்றவளை அலட்சியமாக பார்த்தவன், நீ கேட்டா நான் சொல்லிடுவேன்னு நினைக்கிறியா? என்னை கேள்வி கேட்கிற உரிமை உனக்கில்ல என்றான் நிமலன். இதில் சட்டென உண்டான கோபத்தோடு, உங்களை கேள்வி கேட்க எனக்கு உரிமை இல்லை, உங்க பாட்டிக்கு பதில் சொல்ல எனக்கு உரிமை இல்லை, யாரோடும் இங்கு பேசவும் பழகவும் எனக்கு உரிமை இல்லை, இந்த வீட்டுல எதுவும் செய்யவும் எனக்கு உரிமை இல்லை. அப்படி எனக்கு இங்க எந்த உரிமையும் இல்லைன்னா நான் ஏன் இங்க இருக்கணும்? என்னை அனுப்பிடுங்க, நான் போறேன். எனக்கு உரிமை இல்லாத இடத்துல எனக்கு என்ன வேலை என்றாள் தமையா. அவளிடம் பேசிவிட்டு கதவு வரை சென்று இருந்தவன் தமையாவின் இந்த பேச்சில் நின்று அவளை திரும்பி பார்க்க, எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, நான் போறேன் என்றாள் தமையா. அதில் சட்டென உண்டான கோபத்தோடு, போயேன், உன்னை யார் தடுத்தா என்றிருந்தான் நிமலன். இத்தனை நாள் அதற்கு முயற்சி செய்யாம இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? எத்தனையோ முறை முயற்சி செஞ்சு பார்த்துட்டேன், உங்க காட்ஸ் அதுக்கு விடல என்றவளை நிமலன் முறைக்க, இப்போ சொல்லுங்க, என்னை தடுக்க வேண்டாம்னு அவங்க கிட்ட சொல்லுங்க, நான் போறேன் என்றாள் தமையா. அதில் முகம் இறுக, இனி உன்னை யாரும் தடுக்க மாட்டாங்க, நீ போகலாம் என்று விட்டு வெளியேறி இருந்தான் நிமலன். அவன் அடித்து மூடி சென்ற கதவையே பார்த்தபடி மடிந்து அமர்ந்தவளின் விழிகள் கலங்கி கண்ணீர் வழிந்தது. தன் தந்தையின் நிலையை எண்ணி கலங்கியவள் பின் ஒரு முடிவுக்கு வந்தவளாக கண்ணீரை துடைத்து கொண்டு எழுந்து அந்த அறையில் இருந்து வெளியில் வந்தாள் தமையா. அதே நேரம் தன் காரை எடுத்துக்கொண்டு அசுர வேகத்தில் சென்று கொண்டிருந்த நிமலனின் கைகள் ஸ்டியரிங்கை அழுத்தமாக பிடித்திருந்தது. திருமணம் முடிந்த பின் அடிக்கடி இப்படியே தமையா இங்கிருந்து போவதாக பேசுவதில் உண்டான எரிச்சலோடு போ என கொஞ்சமும் யோசிக்காமல் சொல்லிவிட்டு வந்திருந்தான். அடிக்கடி இதையே அவள் சொல்லும்போது ஏதோ விருப்பம் இல்லாதவளை கட்டாயப்படுத்தி தங்க வைத்திருப்பது போல் அவனுள் ஒரு எண்ணம். சென்ற வாரத்தில் கூட ஒரு நாள் இப்படியேதான் எதற்கோ எதையோ பேச துவங்கி இறுதியாக இப்படி பேசியிருந்தாள் தமையா. அதை நிமலனின் மனம் நினைத்து பார்த்தது. அன்று இருவருக்கும் இடையே மீண்டும் ஒரு வாக்குவாதம். அதில் எரிச்சலான நிமலன், நீ இதே போல பேசிட்டு இருந்தா எப்பவும் இப்படியே நான் அமைதியா இருப்பேன்னு நினைக்காத என்றான் நிமலன். இப்படியே எப்பவும் நீங்க பேசுறதையெல்லாம் கேட்டுட்டு நானும் இங்கேயே இருப்பேன்னு நீங்களும் நினைக்காதீங்க. சீக்கிரம் இங்க இருந்து கிளம்பிடுவேன். சார்லஸுக்கு இப்போ ஓரளவு உடம்பு சரியாயிடுச்சு என்றாள் தமையா. அதில் நிமலன் அவளை விழிகளை சுருக்கி பார்க்க, இன்னும் கொஞ்ச நாள் தான், அப்புறம் இங்க இருந்து சிட்டா பறந்துடுவேன் என விமானத்தில் பறப்பது போல் கையால் சைகை செய்து அவளை முறைத்து கொண்டு முடிஞ்சா போய் பாரு என்றிருந்தான் நிமலன். இப்போது அது நினைவுக்கு வரவும் எப்போதும் போறேன் போறேன் என்பவளை பிடித்து வைத்து என்ன செய்ய போகிறோம் என்று தோன்றவும் அவளை போ என விரட்டிவிட்டிருந்தவனுக்கு இந்த திருமணம் நடந்ததற்கான காரணமோ கோமகனுக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம் என்ற கவலையோ துளியும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அதை பற்றிய நினைவே அவனுக்கு வரவில்லை எனலாம். நேற்றைய தீக்ஷா மீதான அவளின் அக்கறையும் குழந்தையை அவள் கையாண்ட விதமும் இன்று தீக்ஷாவோடு அவள் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்ததும் என எல்லாம் மனதில் மின்னல் போல அடுத்தடுத்து வந்து போக, இறுதியாக அவனிடம் இருந்து போகிறேன் என அவள் முறைத்து கொண்டு சொன்ன காட்சி வந்து நினைவில் நின்றது. அதில் ஓங்கி ஸ்டியரிங்கில் குத்தினான் நிமலன். கோமகன் தன் அலுவலக அறையில் யோசனையாக அமர்ந்திருக்க அவரின் முன் கவலையாக அமர்ந்திருந்தார் ஜெயதேவ். தலைவரே என்று ஜெயதேவ் துவங்கவும் இரு என்பது போல் கையை உயர்த்தியவர் நிமலனை வர சொல்லியிருக்கேன் என்றார். அதில் ஜெயதேவ் அமைதியாகி போக அடுத்த 10 நிமிடத்தில் அந்த அறைக்குள் நுழைந்தான் நிமலன். என்னாச்சு தலைவரே என அவரின் கவலையான முகத்தை பார்த்து கேட்டவாறே உள்ளே வந்தான் நிமலன். உட்காரு என்பது போல அவனுக்கு இருக்கையை கோமகன் காண்பிக்கவும் அவருக்கு எதிரில் இருந்த 3 இருக்கையில் நடுவில் இருந்த இருக்கையில் ஜெயதேவ் அமர்ந்திருக்க அவருக்கு அருகில் அமர விருப்பம் இல்லாமல் கழுத்தை தேய்த்தபடியே முகத்தை திருப்பிக் கொண்டான் நிமலன். அதை பார்த்து கோமகன் கண்டனமாக முறைக்கவும் ஜெயதேவ் எழுந்து ஓரத்தில் இருக்கும் இருக்கையில் சென்று அமர்ந்தார். இப்போது இடையில் ஒரு இருக்கையை விட்டு அடுத்ததில் நிமலன் அமர நீண்ட ஒரு பெருமூச்சு கோமகனிடம் இருந்து வந்தது. அதில் அவர் முகத்தையே நிமலன் கேள்வியாக பார்த்திருக்க, முரளிதரன் எதையோ பிளான் செய்யறான் நிமலா என்றார் கோமகன். அதில் நெற்றியை சுருக்கியவன் அவரை புரியாமல் பார்க்க, நீ துருவ தேடிட்டு இருந்தியா நிமலா? நான் தான் வேண்டாம்னு சொன்னேனே என்றார் கோமகன். ஆனா என்னால அப்படி விட முடியல தலைவரே என்றவனை கண்டு நெற்றியை தேய்த்து விட்டு கொண்டவர், நல்லா இருந்த கார்வேந்தன் திடீர்னு சீரியஸ்னு சொல்றாங்க, நிச்சயமா இதுக்கு பின்ன முரளிதரன் பங்கு இருக்கும்னு தோணுது என்றார் கோமகன். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் தலைவரே என்ற நிமலனை யோசனையோடு பார்த்தவர், கார்வேந்தன் சில வருஷமாவே படுக்கையில தான் இருக்கார். நான் விசாரிச்ச வரை திடீர்னு சீரியஸ் ஆகிற அளவுக்கு அவர் உடல்நிலை இல்லை. இது நிச்சயமா ஏதோ திட்டம்தான் என்றார் திடமான குரலில் கோமகன். அப்படி என்ன திட்டமா இருக்கும்னு நினைக்கிறீங்க தலைவரே என்றான் நிமலன். என்னாச்சுன்னு சரியா தெரியல. ஒருவேளை நீ துருவ தேடுறது தெரிஞ்சு அவனை இங்க எந்த பிரச்சனையும் இல்லாம வர வைக்க இருக்கலாம். இல்ல அவன் இங்கே வரும்போது அதைவிட பெரும் பிரச்சனை அவன் பக்கம் இருந்தா அவன் செஞ்ச தப்பு வெளியே வராம மறைஞ்சு போகும்னு யோசிச்சு இருக்கலாம் என்றவர் பின் சிறு கவலை குரலில், அதுவும் இல்லனா வேற எதையோ செய்ய பிளான் நடக்குது, அது வெளியே தெரியாம இருக்க அவங்க கட்சி தலைவரை போட்டு தள்ளி எல்லார் கவனத்தையும் அங்க திருப்புறாங்க என்றார் கோமகன். எனக்கும் அதே பயம்தான் தலைவரே என்ற ஜெயதேவை ஒரு தலையசைப்போடு கோமகன் பார்க்கவும் யோசனையானான் நிமலன். இந்த இடைப்பட்ட நாட்களில் நடந்ததையெல்லாம் மனதிற்குள் ஓட்டி பார்த்தவனுக்கு கோமகன் சொல்வது சரி என தோன்றியது. அதுக்கு தான் உன்னை வர சொன்னேன் நிமலா, நீயும் தமையாவும் கொஞ்சம் கவனமா இருங்க என்றவர், அதைவிட எல்லாத்துக்கும் கொஞ்சம் தயாராகவே இருங்க என்றார் கோமகன். அவனுங்களுக்கு எல்லாம் பயப்பட சொல்றீங்களா தலைவரே என்றவனை மறுப்பாக பார்த்தவர், இல்ல என்ன நடந்தாலும் எதிர்கொள்ள தயாரா இருக்கத்தான் சொன்னேன், நாம ஏன் பயப்படணும், எது வந்தாலும் பார்த்துக்கலாம் என்றார் கோமகன். தலைவரே என்று ஜெயதேவ் தயக்கத்தோடு நிறுத்தவும், சொல்லு ஜெயதேவ் என்றார் கோமகன். தமையா என்று தயங்கி இழுத்தவர் நிமலனின் முகம் பார்க்க அவனோ அவர் பக்கம் கூட திரும்பவில்லை. தமையாவுக்கு என்ன என்றார் கோமகன். இல்ல தலைவரே, அவ கொஞ்சம் விளையாட்டு பொண்ணாவே இருக்கா, இன்னும் இங்க நடக்கும் பிரச்சனை எதுவும் அவளுக்கு புரியல, அதான் கொஞ்சம் அவளை பத்திரமா பார்த்துக்க சொல்லி என்றவர் வார்த்தையை முடிக்கும் முன் அவரை திரும்பி முறைத்திருந்தான் நிமலன். அதற்குள் சூழ்நிலையை கையில் எடுத்திருந்த கோமகன், அதெல்லாம் நிமலன் உன் பொண்ணை பத்திரமா பார்த்துப்பான், கவலைப்படாம இரு. அவனை மீறி அவ எங்க போக போறா, இல்ல அவ மேல கைய எவன் வச்சிடுவான் என்றவுடன் தான் நிமலனுக்கு தமையாவை வெளியே போக சொன்ன நினைவே வந்தது. அதில் சட்டென அங்கிருந்து எழுந்து கொண்டவனை இருவரும் கேள்வியாக பார்க்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு தலைவரே, நான் அப்புறம் உங்க கூட பேசுறேன் என்று விட்டு அங்கிருந்து வேகமாக வெளியேறினான் நிமலன். அவனின் அவசரம் ஏன் என புரியவில்லை என்றாலும் துரு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்குமோ என்று நினைத்தவர்கள் வேறு பேச துவங்கினார்கள். வீட்டிற்கு செல்லும் வழியிலேயே தன் உதவியாளனுக்கு அழைத்தவன், துரு சென்னை வந்தாச்சா பார்த்தி என்றான் நிமலன். ஆமா சார், நேத்து நைட்டு ஃப்ளைட்ல சென்னை வந்துட்டான், நேரா கார்வேந்தன் சார் இருக்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க எனவும், ஓ சரி, அங்க இருந்து வெளியில வந்தான்னா சொல்லு, அவன் மேல ஒரு கண்ணு இருக்கட்டும் என்றான் நிமலன். நம்ம ஆள் அங்கேயே இருக்காங்க சார், கவலையே படாதீங்க, அவன் நம்மை மீறி எங்கேயும் போக முடியாது என்றான் உறுதியான குரலில் பார்த்தி. அதில் அழைப்பை துண்டித்து இருந்தவன் நேராக வீட்டை நோக்கி செல்ல அங்கு வீடே அமைதியில் மூழ்கி இருந்தது. பார்வையை வேகமாக சுழற்றியவாறே மேலேறி சென்றவன் தமையாவை எங்கும் காணாமல் தங்கள் அறைக்குள் நுழைய எப்போதும் அவள் அமர்ந்திருக்கும் இடமும் யாரும் இல்லாமல் காட்சியளித்தது. அதில் வேகமாக அறையை சுற்றி வந்தவன் வீடு முழுக்க தேடி பார்த்தும் தமையா எங்குமே இருப்பதற்கான அறிகுறியே தெரியவில்லை. இதில் வெளியே நிற்பவர்களிடம் சென்று நிமலன் விசாரிக்க, அவங்க ஒரு மணி நேரத்துக்கு முன்ன கிளம்பி போனாங்க சார், நீங்க தான் தடுக்க வேண்டாம்னு சொல்லி இருந்தீங்க என்று நிமலனின் முக இறுக்கத்தைக் கண்டு உண்டான லேசான பயத்தோடே கூறினான் வாயிலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பாதுகாவலன். அதற்கு எதுவும் பேசாமல் திரும்பி தன் அறைக்கு வந்தவனுக்கு தமையா இல்லாத அந்த அறையின் வெறுமை குப்பென தாக்க, குறைந்தது அவனிடம் சொல்லிவிட்டு கூட செல்ல வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் விட்டால் போதும் என்பது போல அவள் கிளம்பி சென்றிருப்பதில் உண்டான கோபத்தோடு கதவை அடித்து மூடினான் நிமலன்.